தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். நீங்க iphone வச்சிருக்கிறீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க வந்து செக்யூர்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்புறீங்களா? iphone பொதுவா வாங்குறதுக்கே செக்யூரிட்டி ஒரு முக்கியமான ஒரு ரீசன். அப்படி இருந்தாலும் ஒரு மூணு டிஃபால்ட் செட்டிங்ஸ் வந்து ஆன்ல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய போனும் பாத்தீங்கன்னா ஹேக்கர்களால கண்டிப்பா ஹேக் பண்ணப்படலாம். அதாவது குறிப்பா உங்களுடைய டேட்டா, பேங்க் பாஸ்வேர்டு, இந்த மாதிரி பல விஷயங்களை ஈஸியாவே எடுத்துடலாம். இந்த ஒரு மூணு செட்டிங்ஸ் உங்களுடைய மொபைல்ல ஆன்ல இருந்துச்சுன்னா, இந்த மூணு செட்டிங்ஸும் பொதுவா எல்லா மொபைல்லையுமே வந்து டிஃபால்ட்டா ஆன்ல தான் இருக்கும். இதை நீங்க ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து iphone வந்து செக்யூர்டா தான் இருக்கும். ஸோ அந்த மூணு செட்டிங்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ முதலாவது செட்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒய்ஃபை. அட ஒய்ஃபைல என்னப்பா இருக்குன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஸோ நார்மலா பாத்தீங்கன்னா iphone வந்து ஒய்ஃபைல கனெக்ட் ஆகி இருந்தாதான் அதை நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவா யூஸ் பண்ண முடியும். அதனால எப்பவுமே நம்ம வந்து ஒய்ஃபைல ஆன்ல தான் வச்சிருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாம அது டிஃபால்ட்டாவே வந்து ஆன் ஆயிட்டே இருக்கும். ஸோ இதனால என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இதனால எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய ஒய்ஃபைல கனெக்ட் ஆகி இருக்கிறது வர எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஏதோ ஒரு பொதுவான ஒரு இடத்துக்கு போறீங்க, ஆள் அதிகமா நடமாடக்கூடிய இடத்துக்கு போறீங்க. இங்க ஹேக்கர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஹாட்ஸ்பாட்டை வந்து ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது ஓப்பனா வச்சிருப்பாங்க, எந்த ஒரு பாஸ்வேர்டும் போடாம ஆட்டோவா கனெக்ட் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. நம்மளுடைய ஐபோனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எங்க ஒய்ஃபை கிடைக்குதோ அங்க வந்து அது ஆட்டோமேட்டிக்காவே கனெக்ட் ஆயிரும். அதாவது பாஸ்வேர்டு எதுவும் இல்லாம ஃப்ரீ ஒய்ஃபையா இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட் ஆயிரும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஆன்ல வச்சிருப்போம். அது போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒய்ஃபையை சர்ச் பண்ணிட்டே தான் இருக்கும். எங்கேயாவது ஒரு ஹாட்ஸ்பாட் வந்து ஆன்ல இருந்துச்சுனாலே போதும், அது வந்து கனெக்ட் ஆயிரும். ஸோ இப்படி கனெக்ட் ஆகுறதுனால என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஹேக்கர்ஸ் தான் இந்த ஃப்ரீ ஹாட்ஸ்பாட்டை வந்து ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுடைய மொபைல் வந்து அவங்களுடைய ஹாட்ஸ்பாட்ல கனெக்ட் ஆனதுமே பாத்தீங்கன்னா உங்க மொபைல்ல இருக்கக்கூடிய டேட்டா, அது அது மட்டும் இல்லாம அந்த மொபைல்ல நீங்க பேங்க் வெப்சைட்ல எல்லாம் யூஸ் பண்ண யூசர் நேம், பாஸ்வேர்ட், இது எல்லாமே அவங்களால எடுக்க முடியும். ரொம்ப ஈஸியா எடுத்துடலாம். அதனால இந்த ஒய்ஃபை ஆட்டோ ஜாயின் ஆகிறத வந்து நம்ம டிசேபிள் பண்ணியே ஆகணும். ஸோ அது எப்படி பண்றதுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். உங்களுடைய iPhoneல செட்டிங்ஸை ஓபன் பண்ணிட்டு அதுல பாத்தீங்கன்னா ஒய்ஃபையை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி ஆட்டோ ஜாயின் ஹாட்ஸ்பாட்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா நெவர்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் பாத்தீங்கன்னா உங்களுடைய பெர்மிஷன் இல்லாம எந்த ஒரு ஹாட்ஸ்பாட்லையும் எந்த ஒரு ஒய்ஃபைலையுமே வந்து இது கனெக்ட் ஆகாது. இரண்டாவதா பாத்தீங்கன்னா நம்மளுடைய லொகேஷன் டிராக்கிங்கை வந்து லிமிட் பண்ணணும். பல iphone பாத்தீங்கன்னா நம்மளுடைய இருப்பிடம் உள்பட பல டேட்டாக்களை மூணாவது பார்ட்டிக்கு கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய iPhoneல பொதுவா பாத்தீங்கன்னா மேப்பா இருக்கட்டும், வெதரா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லொகேஷன் தேவைப்படும். ஸோ இதை பயன்படுத்தி மற்ற தேர்ட் பார்ட்டி ஆப்புகளும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய லொகேஷன், அதாவது இருப்பிடம் உள்பட பல பிரைவசியான டேட்டாக்களை எடுத்து தேர்ட் பார்ட்டிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதை நம்ம வந்து லிமிட் பண்றதுக்கு கண்டிப்பா நம்ம வந்து ஒரு செட்டிங்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். அது எப்படி பண்றதுங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல செட்டிங்ஸ்ல போயிட்டு ஆப்புக்குள்ளாடி போய்க்கோங்க. இப்போ லொகேஷன் சர்வீசஸை வந்து டேப் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பெர்மிஷன்ஸ்ல போயிட்டு வைல் யூசிங்கிறத வந்து டேப் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய பிரைவசியை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும். மூணாவதா பாத்தீங்கன்னா ஆப் ட்ராக்கிங் டிரான்ஸ்பரன்சி. அதாவது நம்மளுடைய மொபைல்ல நம்ம பல ஆப்புகளுக்கு வந்து இந்த பெர்மிஷன்ஸை கொடுத்து வைக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன சர்ச் பண்றோம், நம்ம என்னென்ன யூஸ் பண்றோம் என்கிற எல்லா டேட்டாவுமே எடுத்து இந்த ஆட் கம்பெனி இருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி நமக்கு வந்து நிறைய ஆட் வரும். நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் குரோம்ல போயிட்டு நீங்க எதையாவது சர்ச் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பார்த்தாலும் அது சம்பந்தமான ஆடே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்க எந்த ஆப்பை ஓபன் பண்ணாலும் அது சம்பந்தமான ஆடு உங்களுக்கு வரும். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆப் ட்ராக்கிங்ல இருக்கிறது தான். ஸோ ஒரு ஆப்ல இருந்து டேட்டாக்களை எடுத்து மற்ற ஆப்புகளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளை மொத்தமா ட்ராக் பண்ணி நம்ம எதுல இன்ட்ரெஸ்டா இருக்கோம், நம்ம என்ன சர்ச் பண்றோம் என்கிறத எல்லாமே ட்ராக் பண்ணி அது சம்பந்தமான விளம்பரங்களை நமக்கு வந்து தந்துட்டே இருப்பாங்க. இதுவும் நம்மளுடைய டேட்டாவை திருடுறதுல ஒரு பார்ட் தான். இதுவும் பாத்தீங்கன்னா செட்டிங்ஸ்ல போயிட்டு இதுல பாத்தீங்கன்னா பிரைவசி அண்ட் செக்யூரிட்டியை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல வந்து ட்ராக்கிங்கை வந்து டேப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா allow app to request to track என்கிறத வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரைவசி அண்ட் செக்யூரிட்டியும் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ நீங்க iphone வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஃப்ரெண்ட் iphone வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த மூணு டிஃபால்ட் செட்டிங்கையும் மாத்திக்கோங்க. இல்லைன்னா நீங்களும் மற்ற போன் வச்சிருக்கிறதுக்கு சமம் தான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம iphone வச்சிருக்கக்கூடிய உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.